மாதம் முதல் எங்களை தாங்கி கொடுத்து இந்த மேடைகளை கொண்டு சேர்ப்பதில் பெரும் பங்கு உங்களுக்கு கொடுத்தது அது மறுக்க முடியாத உண்மை நீங்க எப்ப வேணா இது எப்படி இருக்கணும்னு தெரியல ஒரு அங்கதாய் கூட நீங்க யாருமே பேசலைங்கிறது எங்களுக்கே ஆச்சரியமா வழக்கமா பாப்போம் வரட்டும் அப்படின்றது அதுக்கு முன்னாடி நீங்களே அதை உங்கள் எதிர்பார்ப்பை உங்கள் கண்களின் மூலம் காட்டுகிறீர்கள் எனக்கு என்னுடைய யூனிட் பார்க்கும்போது போது முகதாட்சியம் கருதி நல்லா இல்லைங்கிறத நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க நல்லா இல்லைங்கிறத ஒரு கை தேட்டர் ரசிகர் மாதிரி கை தட்டி விசில்லாம அடிக்க முடியும் அதனால இந்த நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி போயிடுவாங்க கொஞ்சம் அழுத்தி தான் வாசிப்பாங்க ஆனால் நான் அவங்க கண்ணு பார்த்துட்டே இருப்பேன் ஏன்னா அவங்க எல்லாருமே சீசன் பீப்புள் இதுல இங்க வந்து கத்துக்கலாம்னு வந்த அவசரம் அனுக்கிறவங்க யாருமே கிடையாது வந்தவங்க தான் டெக்னீஷியன்ஸா இருக்கட்டும் நடிகர்களா இருக்கட்டும் அவங்க கூட வேலை செய்யும் போது அவங்கள் மத்தில பாக்குற சந்தோஷத்தை அது அப்படியே ஒரு பெரும் தொற்று அது யூனிட்டுக்கே தொற்றுக்கு செய்தது அதை உங்களுக்கும் வழங்க வேண்டும் என்பதுதான் எங்கள் ஆசை எங்களுக்கு வந்து வேற பெரிய பெருமை எழுதல் இப்படி பண்ணிருக்கோம் அப்படி பண்ணிருக்கோம் பயன்படுத்துவது கூட ஒரு க்ளோஸ் அப் சிம்பிள்ஸாக இருக்கட்டும் இல்லை ஒரு சின்ன பையனா இருக்கட்டும் அது எடுக்கிறதுக்கு ஒரு ஐம்பது பேர் வேலை செய்வாங்க திரைப்பூர ஒரு முகம் அது அப்படி அதுக்கே அப்படின்னா இதுல நீங்க பாருங்க கார பரட்டி போட்டு தமிழ் சினிமாவையும் புரட்டி போடணுங்கிறதுதான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நாளா ஆச்சு அதை செய்ய முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம் எல்லா நேரமும் தூக்க முடியாது யாராவது உதவிக்கு வேணும் பற்றி பெரிய விஷயம் கொஞ்சமாவது அதை நகர்த்தலாம் நாங்கள் விரும்பும் திசை நோக்கி அப்படின்றதுல இது எங்களுக்கு கிடைச்ச படை வீரர்கள் நிறைந்த படை அதுவும் பிஹைண்ட் தீன்ஸ்ல நீங்க பார்த்தது வந்து ஒரு கிளிப்ஸ் தான் ட்ரெயின்ல வேகமா போகும்போது சீனரி தெரியுற மாதிரி உங்களுக்கு தெரியும் நாங்க கிட்ட ஜங்ஷன்ல நின்று எல்லாரையும் வண்டியில ஏற்றிட்டு வந்தவங்க எத்தனை பேர் உழைத்திருக்கிறார்கள் இன்டர்நேஷனல் தரத்தில் இருக்கும் எங்கள் டெக்னீஷியன் நிஜமாவே வெளிநாட்டுல இருந்து வந்து வேலை செஞ்சவங்க இங்க இருந்து வேலை செஞ்சவங்க வெளிநாட்டு காரணம் பாராட்டுற அளவுக்கு வேலை செஞ்சிருக்காங்க என்னுடைய தாழ்மையான கருத்து உதாரணம் மணிரத்னம் சார் பத்தி சொல்றேன்னா மணிரத்னம் பிலிம் அப்படின்னு போட்டுக் கொள்ள போட்டுக் எல்லா தகுதியும் கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே அவர் பெற்றுட்டார் இது இட்ஸ் மணிரத்னம் பிலிம் இவர்களை போலவே எனக்கு அவர் படத்தில் நடிப்பது நாசருக்கு நாயகன் போது எப்படி இருந்ததோ அந்த மாதிரி நான் பார்த்த அந்த இளைஞர் மணி இன்னைக்கு ஞானியாக சினிமா ஞானியாக மாறி இருக்கிறார் எனக்கு பட்டம் கொடுத்திருக்கிறாங்க அவர் கூட வேலை செய்யறது எனக்கு குதூகமா இருந்தது என்பதுதான் உண்மை அது எல்லாருக்கும் தெரியும் படமாக்கும் போது தெரியும் அந்த என்ன செட்ல இருந்து எங்களை பார்த்தா அது புரியும் இதுல இருக்கிற டெக்னீஷியன்ஸ் எடிட்டர் ஒரு ஒரு ட்ரைலர்லயே திரும்பினாங்க மணியும் அவரம் சேர்ந்து அது அது ஒரு சூப்பர் ஹெண்ட் பண்ணிட்டாங்க அத அதெல்லாம் நமக்குள்ள சிறந்த டெக்னீஷியன் பதட்டம் இல்லாம எந்த பெரிய இடையூறை இடையையும் தாண்டும் அந்த லாபம் அவர்களுக்கு இருக்கிறது அதே மாதிரி ரவி கேச்சந்திரன் இந்நான அமெரிக்கால படம் எடுத்துக்க வேண்டியது அது இருபது வருஷம் முன்னாடியே எடுத்திருக்க வேண்டியது மருதநாயகம் அவருடைய சினிமாடுகிறவர்கள் அவருடன் முழுவதுமாக ஒரு முழு படத்தை முடித்து என்ன அது பாதையில் விட்டவங்கிற வகுப்பு எனக்கு ரொம்ப உண்டு ஆனால் அதில் இந்த படத்தின் மூலம் அதிலிருந்ததை விட இன்னும் சிறந்த சினிமாட கிராக சிறுமாட்டக்காக அவர் திரண்டு வந்திருக்கிறார் அது தெரியும் படத்தை பார்த்தா பேசுவாங்க அதை நான் சினிமா விமர்சகர்களிடம் விடுகிறேன் அவருக்கு நல்ல பேர் கிடைக்கும் நானும் சினிமா தான் நானும் சினிமா ரசிகம் தான் நான் சுவைத்த விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன் வியாபாரம் வெற்றி பெறணும் அதெல்லாம் ஓகே என் சினிமாவும் வெல்ல வேண்டும் என்பதுதான் ஆரம்ப காலத்தில் இருந்து நாங்கள் அது அதான் ஒரே மாதிரி நம்முடையவர்களுடன் பேசிக்கிட்டு அவங்க நம்ம செட்டில் இருக்கும்போது மழை சாதம் நடுவில் போய் பேச டைம் இருக்காது அது டெக்னீஷியன்ஸுக்கு மேலே கீழே பார்த்துட்டு ஒரு மாதிரி சித்தர் மாதிரி அவங்க அதுக்கு நடுவில் நாம பேசுறது கூட அரட்டையா இருக்காது லஞ்சில் உட்காந்து பேசுறது கூட சினிமா பத்தியா இருக்கும் வேற ஒருத்தர் எடுத்த நல்ல சினிமா பத்தியா இருக்கும் இப்படி ஒரு அற்புதமான சூழலில் நாங்கள் இந்த படத்தை எடுத்திருக்கணும் இந்த மாதிரி ஆரோக்கியமான ஒரு சூழல் லங்கே எவ்வளவு படம் கொடுத்தாலும் கிடைக்காது அது எனக்கு கிடைத்தது ராஜ்கமலுக்கு கிடைத்தது ராஜ்கமலுக்கு பின்னாடி இருக்கிற அந்த இன்டர்நேஷ்னல்கிற அந்த வார்த்தைக்கு குழு அர்த்தத்தை பணியுறுத்தணும் எங்கள் டெக்னீஷியன்ஸ் கொடுத்திருக்கிறார்கள் இதில் உள்ள கலைஞர்கள் சின்ன சின்ன பாத்திரம் பண்ணாங்க ஒரு சின்ன பையல்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காரு

நீங்க படம் பார்த்துட்டு இவங்க எல்லாம் பத்தி நான் பேசுறேன் என்ன இப்ப பேசும்போது அவர்கள் பேரை மட்டுமே குறிப்பிட வேண்டி வரும் திறமையும் பத்தி பேசுவதற்கு இன்னொரு விழா நடக்கத்தான் போகிறது என்று எனக்கு தோன்றுகிறது அந்த விழாவில் உங்களிடம் பேசுகிறேன் மற்றபடி எனக்கு உறுதுணையாக இருந்த தமிழ்நாட்டுக்கே நன்றி சொல்ல வேண்டும் நான் மேடையில் பேசும்போது உயிரே உறவே தமிழே என்று சொன்னதற்கான அர்த்தத்தையும் நான் முழுமையா உணர்கிறேன் 那么多衣